பிள்ளைகள் கேட்கின்ற பைக்கை வாங்கி கொடுத்து அவர்கள் கேட்காத மரணத்தையும் சேர்த்து கொடுக்கிறீர்கள். சாலையில் சாகசம், உன் குடும்பமே குலநாசம். சாலையில் சாகசம், உன் குடும்பமே குலநாசம். பயணம் பாதையில் மரணம். போதையில் பயணம், பாதையில் மரணம். வாழ்க்கை என்ற பூந்தோட்டம் போதையால் இன்று போராட்டம். வாழ்க்கை என்ற பூந்தோட்டம் போதையால் இன்று போராட்டம். வளைவில் முந்தாதே, வாழ்க்கையை தொலைக்காதே. சாலையில் சாகசம், உன் குடும்பமே குலநாசம். சாலையில் சாகசம், உன் குடும்பமே குலநாசம். சாலையை ரசித்தால் சமத்து, சோலையை ரசித்தால் விபத்து. வாழ்க்கையை தொலைக்காதே. வளைவில் முந்தாதே, வாழ்க்கையை தொலைக்காதே. வீலிங் செய்யாதே, டிக்கெட் ஆகாதே. வீலிங் செய்யாதே, டிக்கெட் ஆகாதே. நீ யாராக இருந்தாலும் சரி, செல்போன் பேசிக்கொண்டு வாகனத்தை ஓட்டாதே. மிதவேகம் மிக நன்று, விபத்துக்கு விடுமுறை கிடையாது. சாலையில் சாகசம் செய்து சாவை தேசம், குடும்பமே குலநாசம். சாலையில் சாகசம், மது போதையில் வாகனம் ஓட்டாதே. போதை போதை அது சாவின் பாதை. மது போதையில் வாகனம் ஓட்டாதே. சாலையில் அலட்சியம், சாவது நிச்சயம். சாலையில் அலட்சியம், சாவது நிச்சயம். மிதவேகம் மிக நன்று, விபத்துக்கு விடுமுறை கிடையாது. மிதவேகம் மிக நன்று, விபத்துக்கு விடுமுறை கிடையாது. சாலையில் சாகசம் செய்து சாவை தேடாதே. சாலையில் சாகசம் செய்து சாவை தேடாதே. வளைவில் விபத்து என்னும் பெயரினை வீலிங் செய்யாதே, டிக்கெட் ஆகாதே. வீலிங் செய்யாதே, டிக்கெட் ஆகாதே. யாராக இருந்தாலும் சரி, செல்போன் பேசிக்கொண்டு வாகனத்தை ஓட்டாதே, வாகனத்தை ஓட்டாதே. ஏனென்றால் விபத்துக்கு விடுமுறை கிடையாது.
நீ யாராக இருந்தாலும் சரி, செல்போன் பேசிக்கொண்டு போதை அது சாவின் பாதை. மது போதையில் வாகனம் ஓட்டாதே. போதை போதை அது சாவின் பாதை. மது போதையில் வாகனம் ஓட்டாதே. சாலையில் அலட்சியம், சாவது நிச்சயம். சாலையில் அலட்சியம், சாவது நிச்சயம். மிதவேகம் மிக நன்று, விபத்துக்கு விடுமுறை கிடையாது. மிதவேகம் மிக நன்று, விபத்துக்கு விடுமுறை கிடையாது. சோலையை ரசித்தால் விபத்து. சாலையில் அலைபேசி ஆபத்தாகும் நீ யோசி. சாலையில் அலைபேசி ஆபத்தாகும் நீ யோசி. விபத்து என்னும் பேரிலே வீணாக விரட்டி பிடிக்காதே மரணத்தை. விபத்து என்னும் பிள்ளைகள் கேட்கின்ற பைக்கை வாங்கி கொடுத்து அவர்கள் கேட்காத மரணத்தையும் சேர்த்து கொடுக்கிறீர்கள். சாலையில் சாகசம், உன் குடும்பமே குலநாசம். சாலையில் சாகசம்.